வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்திய ரயில்வேயானது ஒரு புதிய ப்ராஜெக்டை அடுத்து முடிக்க போகிறாங்க. ஏற்கனவே முடிச்சிட்டாங்களே, கட்ராவிலிருந்து காஷ்மீர் வரைக்குமான பாதை. இதையும் தாண்டி ஒரு முக்கியமான பாதை அப்படிங்கிறது அமைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அதில் பெரும்பாலான பகுதிகள் முடிவடைந்து விட்டது. நம்ம எல்லாருக்குமே சார்தாம் யாத்திரை செல்லணும் அப்படிங்கிற ஆசை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் அதுக்கு ஆகக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். இப்போ நம்ம ரிஷிகேஷ் போகணும். ரிஷிகேஷில் இருந்து கேதார்நாத் போகிறது போகிறதுக்கு நம்ம சோன்பிரயாக் வரைக்கும் போகணும். அதுக்கு பஸ்ஸுக்கே கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஆகும். அது ரோடு நல்லா இருந்தால் தான், இல்லைன்னா இன்னும் லேட் ஆகும். அங்கே போய் நம்ம மேலே ஏறி வரணும். அந்த கிளைமேட்டை நம்ம பார்த்துட்டு கீழே இறங்கி வந்த உடனே அதுக்கப்புறம் பத்ரிநாத் போகணும். இந்த ரெண்டு இடங்கள் கேதார்நாத் பத்ரிநாத் இந்த தோதாம் யாத்திரை அப்படிங்கிறதுக்கே கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகிடும். இதில் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கங்கோத்ரி யமுனோத்ரி இதை பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது இன்னொரு பத்து நாள் ஆகிடும். இருபது நாள் இருந்தால் தாங்க நம்மளால் போக முடியும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு அதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேள்வி ஒரு பக்கம் இருந்தாலும் இனி அது சாத்தியமாகும் அப்படிங்கிறது தான். இப்போது ரயில்வேயினுடைய புதிய ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ரிஷிகேஷில் இருந்து ஜோசிமத் வரைக்கும் இருக்கக்கூடிய முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டருக்கும் இந்த பாதை அமைக்கப்பட இருக்கிறது. அதில் பெரும்பாலான பகுதிகள் சுரங்க பாதையாகவே அமைக்கப்பட இருக்கிறது. இப்போது ரிஷிகேஷில் இருந்து கங்கோத்ரி ஃபஸ்ட்டு நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னா மானோத்ரி வரைக்குமே நம்ம போகணும். அதுக்கு ரயில் பாதை அப்படிங்கிறது இருக்கிறது. அங்கே இருந்து நம்ம கங்கோ கங்கோத்ரியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் யமுனோத்ரி வரைக்குமே ஒரு பாதை அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கப்புறம் கேதார்நாத்தை இணைப்பதற்காக சோன் பிரயாக் வரைக்கும் அந்த பாதை அப்படிங்கிறது மூணாவது பேஸாக இருக்குது. எல்லாம் ஒரு பாதை தான், தனித்தனி பாதையெல்லாம் கிடையாது. அப்போது கேதார்நாத்துக்கு இந்த ரயில் மூலமாக நம்ம செல்லணும் அப்படின்னா ரிஷிகேஷில் இருந்து கேதார்நாத் போகிற அந்த சோன் பிரயாக் வரைக்கும் மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரோப்வேவும் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரே நாளில் நம்ம கேதார்நாத்தை முடிச்சுட்டு கீழே இறங்கிட முடியும். அதற்கடுத்து வேறு வழி என்ன? அப்படியே பத்ரிநாத் போக வேண்டியது தானே. பத்ரிநாத் போகணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஜோசிமத் வரைக்கும் போகணும். அங்கேருந்து நம்ம பேருந்துகளை பிடிச்சு தான் போக முடியும். அப்போது அதற்கான பணிகளும் கிட்டத்தட்ட முடிவடைந்து விட்டது. கூடிய விரைவில் இந்த பாதை அப்படிங்கிறது நாட்டிற்காக அர்ப்பணிக்கப்பட இருக்கிறது. இதில் பத்து ரயில்வே நிலையங்கள் சுரங்கப்பாதையின் கீழ்தான் வரும் அப்படிங்கிற தகவலையும் ரயில்வே கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே எத்தனையோ மலை பிரதேசங்களில் பயணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் இந்த ரயிலில் இமயமலையில் பயணித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக எத்தனையோ பாதைகள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஒன்று, சிம்லாவில் இருந்து நம்ம கீழே வரக்கூடிய கட்ரா நோக்கி வரக்கூடிய பாதை, கட்ரா இல்லை கல்கா, கல்காவிலிருந்து சிம்லா வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பாதை, இப்போ புதுசாக கட்டி இருக்கக்கூடிய கட்ரா காஷ்மீர் பாதை. அது மட்டும் இல்லாமல் டாய் ட்ரெயின் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய நம்ம டார்ஜிலிங் செல்லக்கூடிய அந்த பாதை. இந்த மூன்று ரயில் பாதைகள் மட்டும்தான் இப்போதைக்கு இமயமலையில் ரொம்பவும் பிரபலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் கூடிய விரைவில் ஸ்ரீநகருக்கு வண்டி இயக்கப்பட்ட அந்த பாதையும் திறக்கப்பட்டுவிடும். அதற்கடுத்து நான்காவது முக்கியமான பாதையாக இருக்கிறது இந்த ஜோசிமத், ரிஷிகேஷ் ஜோசிமத் பாதை தான். இந்த பாதை திறக்கப்பட்டால் சார்தாம் யாத்திரை செல்பவர்களுக்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். நேராக நம்ம ரிஷிகேஷுக்கு ட்ரெயினில் போயிடலாம். ரிஷிகேஷில் இருந்து கங்கோத்ரி, யமுனோத்ரி இதை பார்க்குறதுக்கு ஒரு நாள் போதும். அதற்கடுத்து அங்கே இருந்து கேதார்நாத்துக்கு ஒரு நாள், அப்படியே பத்ரிநாத்துக்கு ஒரு நாள், மொத்தம் நாலு நாள் அங்கே. அப்போ நம்ம போயிட்டு வர ஒரு வாரத்திலேயே நம்ம டூரை முடிச்சுட்டு வந்துட முடியும். இருபது நாள் வரைக்கும் நம்ம செலவு பண்ண வேண்டிய அவசியம் அப்படிங்கிறதும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார சிக்கனமாகவும் நம்ம பயணிக்க முடியும். இப்போதைக்கு நம்ம ரிஷிகேஷ்லேயோ ஹரித்வார்லேயோ போய் பஸ்ஸை புக் பண்ணி தான் போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஒரு நபருக்கு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் ஆகுது. இதுவே ட்ரெயின் மூலமாக செல்லும்போது அந்த செலவு அப்படிங்கிறது ரொம்பவும் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. சார்தாம் யாத்திரை போகணும் அப்படிங்கிறது அது வயசான காலத்தில் தான் போகணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் நார்த்தில் போய் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைய கூட கூப்பிட்டு போயிட்டே தான் இருக்காங்க. என்ன ஆறு மாதம் மட்டும்தான் அந்த கோயில்கள் திறக்கப்பட்டிருக்கும். இந்த வருடம் கூட நேற்று, அதாவது மே ரெண்டாம் தேதி தான் கேதார்நாத்தானது திறக்கப்பட்டிருக்கிறது. மே ரெண்டாம் தேதி கேதார்நாத் திறந்துருச்சு. அதனால் அங்கே போகிறவர்கள் அப்படியே ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். ஆனால் இன்னும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கிறதாக தகவல்கள் அப்படிங்கிறது வருகிறது. சரி, பத்ரிநாத் எப்போ திறக்கிறாங்க அப்படின்னா நாலாம் தேதி திறக்கிறாங்க. அதாவது நாளைக்கு. கேதார்நாத்தும் பத்ரிநாத்தும் திறந்துட்டாலே சார்தாம் யாத்திரைக்கான கதவுகள் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகிடும். இப்போது இந்த வருஷம் கண்டிப்பாக நம்ம சார்தாமுக்கு நிச்சயமாக பேருந்துகளையோ அல்லது மற்ற வாகனங்களையோ பயன்படுத்தி தான் செல்லக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக அடுத்த ஆண்டு தொண்ணூறு சதவீத பணிகள் முடிவடைந்துவிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்த பணிகள் எல்லாம் முடிவடைந்த பிறகு நிச்சயமாக நம்முடைய பயணம் அப்படிங்கிறது ரயிலில் இருக்கும் அப்படின்னு நம்பக்கூடிய மக்களுக்காக ரயில்வே கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட், இந்த திட்டம் இன்னும் மிக விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படிங்கிறது தான். ஒருவேளை இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் நமக்கும் ஒரு ஆசை இருக்குது, கேதார்நாதரை போய் பார்த்துடணும், பத்ரிநாதரை போய் பார்த்துடணும் அப்படின்ட்டு. ஆனால் நமக்கான பொருளாதார செலவு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறதுனால நம்ம போகிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக ரயிலில் தான் போகணும் அப்படின்னு தலையெழுத்து எழுதியிருந்தால், கடவுள் அதற்காக அர்ப்பணித்திருந்தால், ஆசீர்வதித்திருந்தால் அது நிச்சயமாக நடக்கும். ஆனால் இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோயில்கள் எல்லாம் ஆறு மாதம் தான் திறந்திருக்கும். அதனால் இந்த ரயில்வேவில் நம்ம பயணிக்கிறதும் ஆறு மாதம் தான் இருக்கும். அடுத்த ஆறு மாதங்களுக்கு நிச்சயமாக போக்குவரத்து அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனாலும் அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய மக்களுக்காக குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் அந்த ரயில்கள் இயக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.